vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 6-5-2024 சித்திரை மாதம் 23ஆம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். கொடுக்கல் வாங்கல் பணவரவுக்கு உண்டான அமைப்பு. நீண்ட நாட்களாக வராத பணங்கள் வருவதற்கு உண்டான ஆச்சரியம். எடுத்த காரியத்தில் ஜெயம். புதிய முதலீடுகளுக்கு தயாராகி கொள்ளுங்கள். உறவினர்கள் நண்பர்கள் விஷயத்தில் உங்களை முழுவதுமாக ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய அமைப்பு. அதனால் ஆத்ம ரீதியான சந்தோஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். லாபம், சந்தோஷம், அனுகூலம், விரயங்கள் காணப்படும். துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கோரிக்கை, பிள்ளைகள் விஷயத்தில் நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பு. பெற்றோர் பெரியோர்களுக்கும் ஒரு திருப்தி தரக்கூடிய அற்புதமான நாள் ரிஷப ராசிக்காரங்களுக்கு. தொலைதூரத்தில் இருந்து குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தாலும் அவர்களுக்கு தேவையான விஷயத்தை பூர்த்தி செய்து கொடுக்கணும்னா ஒரு பிராப்தத்தையும் சந்தோஷத்தையும் ரிஷபத்துக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம், வியாபாரத்தில் அனுகூலம், புதிய முயற்சி வெற்றி, தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சங்கடங்கள் நிவர்த்தி, நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம் என்று ஏற்றத்திற்கு உண்டான அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு மாலையிலிருந்து தொழில் விஷயமான அனுகூலமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீரும். சுபகாரியத்தில் ஜெயம் ஏற்படும். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய காலகட்டம். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த மன கஷ்டங்கள், பண கஷ்டங்கள் தீரக்கூடிய அமைப்பு. நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது, மனதில் தெளிவு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். மாலை மணி 4:40 வரை சந்திராஷ்டிரமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பெற்றோர் பெரியோருடன் இரத்த பந்த உறவுகளுடன் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பெற்றோர் பெரியோர் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட வேப்பங்காயாக கசக்கும். அதனால் குடும்பத்தில் நிம்மதியற்ற தன்மை ஏற்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கலை தீர்ப்பது முக்கியம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கண்டிப்பாக மாலை மணி 4:41 சந்திராசிரமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் சார்ந்த விஷயம், பயணங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயத்திலிருந்த பயணங்கள் எல்லாம் நன்மையான சூழ்நிலையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். கோபதாபம் அமைப்பு குடும்ப விஷயம் பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். குடும்பத்தில் வெள்ளை கொடி காட்டாத கன்னிக்கு சிக்கலோ சிக்கல். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடாது. நீண்ட நாட்களாக குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் மீண்டும் குடும்பத்தாருடன் ஒன்று சேரக்கூடிய பிராப்தம். வெளியிடம் சந்தோஷம், பயணங்கள், உத்தியோகம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் காணப்படும். திடீர் முயற்சி வெற்றி திருவினையாக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். தொழிலில் இருந்த விஷயங்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். துணை அல்லது துணைவியாருடன் வாக்குவாதம் வேண்டாம். எடுத்த காரியத்திலெல்லாம் ஜெயம் ஏற்படக்கூடிய அமைப்பு. மனதில் இருந்த பாரங்கள் குறைவதற்குண்டான சாத்தியக்கூறுகள். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வதற்குண்டான அமைப்பாக இருந்தாலும் பிள்ளைகள் விஷயத்தில் இன்று ஒரு மிக கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். முடிந்தால் அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய 40வது பாடலை படிங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகளில் மிகப்பெரிய ஏற்றம் காணப்படக்கூடிய அமைப்பு. தொழிலில், உத்தியோகத்தில், வியாபாரத்தில், படிப்பிலும் நல்ல அனுகூலம் காணப்படும். பயணங்கள் சந்தோஷ மார்க்கத்தை ஏற்படும். வெளியூர் பயணங்களுக்கு இப்பொழுதிலிருந்தே பிளானிங் ஆரம்பிக்கக்கூடிய நல்ல காலகட்டம். தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்கல் தீர்வது ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள்.
ஏற்றமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் ஒன்று நிவர்த்தி ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மிகப்பெரிய நன்மையும் ஏற்படுத்தி தரும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் அற்புதமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட வாக்குவாதத்தை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். அண்டை அயலார் வீட்டு விஷயத்திலும் சிறிய வாக்குவாதங்கள் பெரிய கஷ்டத்தையும் பெரிய மனஸ்தாபத்தையும் ஏற்படுத்தி தரும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வதற்கு நீங்கள் தான் முயற்சிக்க வேண்டும். குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பமான சூழ்நிலை என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு விதமான மன அழுத்தமும் ஒரு விதமான பயமும் காணப்படக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். ஏற்றம், அனுகூலம், எடுத்த காரிய ஜெயம், இடம் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், தொழில் மாற்றம் காணப்பட்டாலும் சுப விஷயங்கள், நன்மைகள் எல்லாம் காணப்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டத்துக்கு இன்றைய நாள் உங்களை எடுத்து செல்லும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.